அன்பு தோழர் வீரக்குடி ராஜேந்திரன் அவர்களுடைய பட திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் தோழர் ராஜேந்திரனுடைய படத்தை திறந்து வைத்து அமர்ந்திருக்கக்கூடிய தமிழக மக்கள் புரட்சிக் கழகத்தினுடைய தலைவர் அரங்க குணசேகரன் அவர்களே, வரவேற்புரை ஆற்றியிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து சிறப்பாக செய்து கொண்டிருக்கக்கூடிய வீரக்குடி ராஜா அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கக்கூடிய அன்பு ஐயா ஏ ஆர் அருணாச்சலம் ஐயா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இரங்கல் உரை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய பல்வேறு தோழர்களே, இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழக மக்கள் புரட்சி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அன்பு தோழர் ஆறு நீலகண்டன் அவர்களே, எனக்கு முன்பாக உரையாற்றியிருக்கக்கூடிய தமிழ்நாடு மக்கள் விடுதலை இயக்கத்தினுடைய தலைவர் முனைவர் ஜீவானந்தம் அவர்களே, பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய பொறுப்பாளர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொறுப்பாளர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சினுடைய தோழர்களே, திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய பொறுப்பாளர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய முன்னணி பொறுப்பாளர்களே, தமிழ்வழி கல்வி இயக்கத்தினுடைய தோழர்களே, இன்னும் பல்வேறு தோழமை இயக்கத்திலிருந்து உரையாற்றியிருக்கக்கூடிய புகழஞ்சலி ஆற்றியிருக்கக்கூடிய அன்பு தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தோழர் வீரக்குடி ராஜேந்திரன் அவர்களோடு அவரை பற்றி தோழர்கள் விரிவாக உரையாற்றி சொல்லியிருக்கிறார்கள். என்றாலும் கூட மற்ற எல்லாரையும் விட நான் மிக நெருக்கமாக இருந்தவன் என்பதை இந்த ஊர் நன்றாக அறியும். ஒரு பதினைந்து ஆண்டு காலம் நானும் அவரும் இணை புரியாமல் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்திருக்கின்றோம், பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கின்றோம். இன்னும் சொல்ல போனால் தங்க குமரவேல் அப்படிங்கிற ஒரு நபர் இன்றைக்கு அறியப்படுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவர் வீரக்குடி ராஜேந்திரன் அவர்கள். ஏனென்று சொன்னால் அவர் தோழர்கள் சுட்டிக்காட்டியதைப் போல தேர்தல் காலங்களிலே நம்மளுக்கு உறுதுணையாக இருந்தாலும் கூட அதையெல்லாம் தாண்டி என்னுடைய இல்லங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு நூல்களை தோழர் மூலமாக தான் நான் பெற்றிருக்கின்றேன். எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும் ஒரு தந்தையிடம் மகன் அழுது வாங்குகின்ற பொருளை போல புத்தகம் வாங்கி கொடுத்தாதான் அவரை நான் விடுறது, வாங்கி கொடுத்தே ஆகணும்னு சொல்லி கட்டாயப்படுத்துகின்ற கட்டாயப்படுத்தி உரிமையோடு வாங்கின புத்தகங்கள் ஏராளம். அப்படி படித்த அந்த புத்தகத்தினுடைய தான் புத்தகங்கள் புத்தகங்கள் தான் இன்றைக்கு எனக்கு வழிகாட்டியாக இருக்கிறது. இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு அறியப்படுகின்ற நிக ஒரு நபராக நாம் இருப்பதற்கு காரணம் அந்த புத்தகங்கள். அந்த புத்தகங்களை வாங்கி கொடுத்த தோழர் வீரக்குடி ராஜேந்திரன் அவர்கள். ஏன்னா ஏராளமான புத்தகங்கள் அது போல எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் நாங்கள் ஒன்றா தான் இருப்போம், ஒன்றா தான் தூங்குறது. வித்தியாசம், வயசு வித்தியாசம், எனக்கும் அவருக்கும் இருபது வயசுக்கிட்ட வித்தியாசம். ஆனால் நாங்கள் பேசிக்கொள்வது தோழர் ஆசை போன்ற இந்த ஊரில் உள்ளவங்களுக்கு பல பேருக்கு தெரியும். அப்படி நாங்கள் பேசிக்கிறதே வயசு வித்தியாசம் மாதிரி நாங்கள் பேசிட மாட்டோம். விஆர் தான் நான் அவரை கூப்பிடுவேன் எப்போவுமே. அந்த அளவுக்கு மிக நெருக்கமாக இருந்து அவரோடு செயல்பட்டோம். ஆனால் இடைக்காலங்களில் மாறுபட்ட அரசியல் ரீதியான மாறுபட்ட கருத்துக்கள் எனக்கு உண்டு. பல விவாதங்கள் எல்லாம் மிக கடுமையாக பேசிக்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலையும் இருந்திருக்கிறது. ஏன்னா அவர் எடுக்குகின்ற அவர் மக்கள் இலக்கிய கழகத்தில் இருந்து அதற்கு பின்னால் அவர் சா இந்த சமூக பகுஜன் சமாஜ் கட்சியில் போன்ற இயக்கங்கள் போடும்போதெல்லாம் நாம் அவரோடு பல விவாதங்களை நாம் நடத்தியிருக்கின்றோம். அதையெல்லாம் கூட அவர் இன்முகத்தில் ஏற்றுக்கொள்வார், சிரித்துக் கொள்வார். அவருடைய கருத்தில் அவர் உறுதியாக இருப்பார், நாம நம்முடைய கருத்தில் உறுதியாக இருப்போம். இப்போ என்ன இந்த மாதிரி இந்த ஒரு நிகழ்ச்சி, அதாவது மரணம் என்பது யாராலும் தவிர்க்க முடியாத ஒன்று. ஆனாலும் கூட இந்த மரணத்தில் நம்ம ஏன் இப்படியெல்லாம் பல ஊர்களில் வந்து கூடி இப்படியெல்லாம் பேசுவதற்கு காரணம்னு சொன்னால், எல்லாரும் பிறக்கும்போது மரணத்தை ஏற்றுதான் ஆகணுங்கிற விதி இருந்தாலும் கூட யாரெல்லாம் ஒரு பின்தங்கிய சமூக அமைப்பை ஒரு முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்வதற்கு யாரெல்லாம் மற்றவனுடைய வலியை உணர்ந்து அந்த வலிக்காக தீர்வை தேடுகின்ற முயற்சியில் ஈடுபடுகின்றானோ அவனெல்லாம் சிறப்புக்குரியதாக வரலாற்றில் பதிவு செய்யப்படுறாங்க. எல்லாருடைய மரணங்களும் அப்படி இருக்கிறது இல்லை. சில எல்லாருடைய தினந்தோறும் பலர் இறந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மரணங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னா அவங்க குடும்ப அளவில் அது ஒரு சடங்கு சம்பிரதாயத்தில் முடிஞ்சிடும். ஆனால் ஒரு பொது வெளியில் அனைவரையும் கூப்பிட்டு உட்கார்ந்து அவரை பற்றி பேசுவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், தோழர்கள் ஏற்கனவே சுட்டிக்காட்டியதை போல இந்த அமைப்பு என்பது தமிழ்நாட்டினுடைய இந்தியாவுடைய அமைப்பு, கிராம அமைப்பு முறை என்பது சாதி அடிப்படையிலான ஒரு அமைப்பு முறையாக இருந்தது. ஒருவன் படிக்கக்கூடாது, ஒருவன் இந்த இடத்துக்கு வர வேண்டும், ஒருவன் அந்த இடத்துக்கு வர வேண்டும் என்கின்ற ஒரு நிலை இருந்தது. சுயதேவி கிராமமாக இந்த சமூக அமைப்பு, இந்தியாவினுடைய தமிழ்நாட்டினுடைய சமூக அமைப்பு இருந்தது. கல்வி மறுக்கப்பட்ட சமூகமாக இருந்தது. ஒரு ஊருன்னு சொன்னால் அந்த ஊரில் பல்வேறு பானை செய்யக்கூடியவர்கள் இருப்பாங்க, அதே போன்று முடிவெட்டுவர்கள் இருப்பார், அதே போன்று அடிமை வேலை செய்யக்கூடியவர்கள் இருப்பாங்க, அதே போன்று விவசாயிகள் இருப்பாங்க. அந்த எல்லாம் அந்த ஊருக்குள்ளேயே இருந்து வாழ்ந்து மரம் முளைச்சி அந்த இடத்துல மரணிக்கிற அந்த மரம் பட்டு போகிறது மாதிரி கிராமத்தை தாண்டக்கூடாது என்கின்ற அளவில் ஒரு பின்தங்கிய உற்பத்தி முறையை கொண்ட ஒரு நாடாக இந்த நாடு இருந்தது.
அதனால தான் கல்வி மறுக்கப்பட்டது. அதை உணர்ந்ததுனால தான் அவர் கல்வி வேணும், கல்விக்காக ஏன் உதவி செய்யணும்னு. இப்போ மற்ற நாடுகள்லாம் அப்படி கல்விக்கு உதவி செய்யறது பெரிய விஷயமாக பேசப்படுறது கிடையாது. ஏன் இந்தியாவில் தமிழ்நாட்டில் கல்வி என்பது முக்கியமாக பேசப்படுகிறது என்று சொன்னால், கல்வி மறுக்கப்பட்டிருந்தது நாட்டில். இவன் படிக்கக்கூடாது, இவன் படிக்க வேண்டும், இவனை படித்தாலே அப்படின்னு சொல்லி சமூக அடிப்படையில் சமூகம் வந்து அப்படி ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தது. அப்போ இதையெல்லாம் உணர்ந்துதான் வீரக்குடி ராஜேந்திரன் அவர்கள் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். அப்படி கல்வியில் படித்து வருகின்றவர்களுக்கு வேலைவாய்ப்பு செய்ய செல்வதற்கான வழிகளை ஏற்படு ஏற்படுத்தினார். ஆனால் சில காலங்களில் சில வழிவிலகலின் காரணமாக அது தொடர்ச்சியாக அவரால் செய்ய முடியவில்லை. அதுக்கு பல்வேறு காரணங்கள் உண்டு. ஏன்னா மனித அது இயற்கை சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது. ஆனாலும் கூட இந்த அளவிற்கு ஒரு இந்த அமைப்பு, இந்த சமூக அமைப்பு என்பது ஒரு பின்தங்கிய அமைப்பு, அதான் எனக்கு அடிப்படையில். அப்போ அதையெல்லாம் மாற்றுவதற்கு தந்தை பெரியார் அவர்கள், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் போன்ற பல்வேறு போராளிகள் போராளிகள் இங்கிருந்து பொதுவுடைமை போராளிகள், வாட்டாக்குடி இரணியன் போன்றவர்கள், இப்படி ஏராளமான சாமரோட ஜீவராம் போன்றவர்கள் பல போராளிகளுடைய தொடர்ச்சியாக நம்ம அவர் அன்னைக்கு நம்ம பார்க்குறோம். ஏன்னா இந்த பணி என்பது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது தமிழகத்தில். அப்போ கல்வி மறுக்கப்பட்டிருக்கிறது, பொருளாதார ரீதியாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள், நிலம் வைத்துவதற்கு தடை செய்ய தடை இருந்தது. இப்போ எல்லா சமூகமும் அப்படி ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்ட சமூகமாக பார்ப்பனங்கிற அந்த மனு சட்டத்தின் அடிப்படையில் இந்த நாடே கட்டமைக்கப்பட்டிருந்தது, சனாதன கொள்கையில் பின்பற்றப்பட்டிருந்தன. இதையெல்லாம் அடித்து நொறுக்குவதற்கு கல்வி என்பது மிக முக்கியமான ஒன்று என்கிற அடிப்படையில் தான் வீரக்குடி ராஜேந்திரன் அவர்கள் தொடர்ச்சியாக கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள், சோழர்கள் சுட்டிக்காட்டினார்கள். அதே போன்று நம்மும் அந்த அவர் வாங்கி கொடுத்த இன்னைக்கும் அந்த நன்றி உணர்ச்சியோடு இந்த இன்னைக்கு வந்து நம்மளுக்கு வந்து ராமேஸ்வரத்தில் ஒரு தந்தை பெரியார் அவர்களுடைய ஐம்பத்தி ஓராவது நினைநாள் பொதுக்கூட்டம் வே மதிமாறன் அவர்கள் கலந்து கொள்கிறாங்க. தோழர் பாவேல் அவர்கள் கலந்து கொண்டு அங்கே நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கு. அந்த நிகழ்ச்சியில் நானும் பங்கேற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. தோழர் வீரக்குடி ராஜா அவர் கேட்டுக்கொண்டது மட்டுமல்ல, வீரக்குடி ராஜேந்திரனுடைய அந்த படத்திற்குள்ளே கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அங்கு நாம் செல்லவில்லை. ஏன்னா அந்த அளவிற்கு என்னோடு அவர் வந்து அதையெல்லாம் வந்து வார்த்தைகளால் எப்படி சொல்வது என்று தெரியவில்லை. அந்த அளவிற்கு இன்றைக்கு வந்து அவரோடு நம்ம நெருக்கமாக வீரூர் ராஜாவுக்கு தெரியும், அவருடைய அண்ணனுக்கு மாயழகு அண்ணனுக்கு தெரியும். அவரோடு நம்ம வந்து நீண்ட நெடுகாலமாக அந்த குடும்பத்தார்கள், அக்கா பாலசுந்தரி, அவருடைய மகன்கள், மகள் உள்ளிட்ட தினந்தோறும் ஒரு நாளைக்கு அவர் சந்திக்காத நாளே கிடையாது. பட்டுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்லேயே நின்றுட்டு இருப்பேன், எப்போ வருவார் அப்படின்ட்டு. இது போன்று ஆண்டு கணக்கில் அவர் வேலையை முடிச்சுட்டு ஆறு மணிக்கு வந்து அவரோட பேசிட்டு டீ சாப்பிட்டுட்டு நான் இப்போ வீட்டுக்கு போகிறது, அவர் அவருடைய வீட்டுக்கு போகிறதுக்கு, இது மாதிரியான பத்தாண்டுகளுக்கு மேலே இதே மாதிரியான பயணங்கள். அந்த அளவிற்கு நம்மோடு இன்றைக்கு நெருக்கமாக இருந்திருக்கிறார். இன்றைக்கு நம்மளுடைய இன்றைக்கு நம்முடைய இந்த நிலைமைக்கு அவர் வாங்கி கொடுத்த அந்த நூல்கள், அதன் மூலமாக நாம் பெற்ற அறிவு, இன்றைக்கு இந்த சமூகத்தை பற்றி புரிந்து கொள்வதற்கு, இந்த சமூகம் முன்னேறுவதற்கு எதெல்லாம் தடையாக இருக்கிறதோ அதையெல்லாம் உடைத்து நொறுக்குவதற்கு அவருடைய வாரிசுகளாக நாங்கள் இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே அவருடைய நினைவு அவருடைய அவருடைய அந்த புகழஞ்சலியிலே நான் அழுத்தம் திருத்தமாக சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். அவர் வீரக்குடி ராஜேந்திரன் அவர்கள் எந்த லட்சியத்திற்காக கனவு கண்டாரோ அதை நாங்கள் நிச்சயமாக இந்த மண்ணிலே நடைமுறைப்படுத்தி காட்டுவோம் என்பதை நேரத்திலே அவர் மீது ஆணையிட்டு நேரத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அந்த வகையில் தோழருடைய அந்த படத்திறப்பு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அவருக்கு இந்த புகழ் அஞ்சலி உரையிலே ஆற்றுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த வீரக்குடி மாடக்காடு உள்ளிட்ட தோழர்களுக்கும் தோழமை இயக்கங்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் உறவினர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தோழர் வீரக்குடி ராஜேந்திரன் அவர்களுக்கு வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.